ஆசீர்வாதம், சாபம் இவ்விரண்டும் காலம் மற்றும் சூழலுக்கு ஏற்றவாறு வெளிப்படுகிறது. காலத்தின் நியதிக்கு ஏற்றவாறு வெளியான ஒரு உத்தரவு என்றே இதை நான் உணர்கிறேன். யாதவ குலம் அழிய வேண்டியதும் அவசியம்தானே.
யாதவர்களின் அழிவு அவசியம் என்று கூறுகிறாயே, ஆனால் நீ யாதவர்களுக்காக எத்தனை நற்காரியம் புரிந்தாய். அவர்களுக்கு ஆதரவு அளித்தது நீ அல்லவா? துவாரகை நகரையே உருவாக்கினாய். அந்த யாதவர்களை நீ அழிப்பாயா?
அழிக்கப் போவது நான் அல்ல, காலமே அவர்களை அழிக்கும். யாதவ குலம் இந்த யுத்தத்தில் பங்கெடுத்திருந்தால் அவர்களும் அழிந்திருப்பர். அவர்கள் எப்போதும் மாற்றத்தை தராத பழமையான குல வழக்கங்களை அனுசரித்து வாழ்கின்றனர். ஆனால் அது வெகுநாள் நீடிக்காது. வெகு விரைவினில் யாதவ குலமும் அழிவை சந்திக்கும்.
ஆனால் வாசுதேவரே, இறைவன் எதற்காக இப்பெரும் மாற்றத்தை உருவாக்கினார்?
மகாமந்திரியாரே, அரசர் ஆளும் இந்த புண்ணிய பூமி இந்த அகிலத்தின் மற்ற பகுதிகளை விட